இருபத்தி மூணு மாநாடு.
ரீ ரிலீஸா?
யார்கிட்ட பேசுற?
அண்ணன் வர்றாரு, நம்ம தான் இனிமேல் நம்ம தான்.
நம்ம தான் தான் வெற்றி கொடி, வீரக்கொடி, மீம் டெம்ப்ளேட்.
இது அதிரடி புலி, இது குழம்பு புலி, இது அட்டகாச புலி, இது அமர்க்கல புலி.
அது அது வந்து இது இது என்னமோ
இது அன்னை மாடுலேஷன்ல
இல்ல, இது அப்படி இல்ல, இது இப்படி, இது என்னமோ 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 சொல்ல வந்தாரு. என்ன சொல்ல வந்தாருன்னு அவரே மறந்துட்டார். இதுக்கு ஸ்டாலினை வேற துண்டு சீட்டு துண்டு சீட்டுன்னு கலாய்க்காது. நியாயமா பார்த்தா இப்படி எழுதி வச்சுட்டு கூட சொல்லிடணும். எந்த ஊரு, இப்போ ஒரு குற்றச்சாட்டு வைக்க வரோம், ப்ளீச்சிங் பவுடர்ல ஏதோ முறைகேடு நடந்திருக்கு, அது இதுன்னு ஒரு குற்றச்சாட்டு எழுதி வைக்கிறோம்னா வந்து எஸ்பி வேலுமணி மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, இது இது இப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரு டாக்குமெண்டா எடுத்துட்டு வந்து சொன்னா பரவாயில்ல. நம்மளுக்கு நம்மளுக்கு தான் மறந்து போகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை பயன்படுத்த.
என்ன புக்கு படிக்கிறோம்னே மறக்குது நமக்கு. என்ன
உள்ள வச்சிருக்கிறேன்.
அதுவே மறந்து போயிருது என்ன புக்குன்னு.
ஆனா ஊடகங்களுக்கு அவர் மேல என்ன வன்மமோ தெரியல. இதுக்கு முன்னாடி விகடன்ல ஒரு பேட்டி கொடுக்கும்போது அது இந்த புக்கு உள்ள இருக்கு, அதை நான் மறந்துட்டேன். இப்படி எல்லாம் நம்மள யாராவது கேட்கும்போது புக்கு பேரை மறந்துட்டா, சின்ன பிள்ளைல நம்ம படிச்ச ஏதாவது ஒரு புக்கு பேரை சொல்லிட்டு ரீகால் பண்றதுக்காக படிச்சேன்னா சமாளிப்போம்ல.
ம்
பாவம் அந்த வெள்ளந்தி எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களுக்கு அது தெரியல. அவர் அன்னைக்கு மழுப்பிட்டாரு. அதையும் அவங்க வந்து ஒரு இருபது செகண்டுக்கு அதை அப்படியே போட்டாங்க. இன்னைக்கு அதே மாதிரி சம்பவம் பத்திரிகையாளர் சந்திப்புல அது என்னமோ என்னமோ
என்னமோ ஏதோ மின்னி மறையுது மனதில்.
காப்பிரைட் அடிச்சுனா அவரு அப்படி சொல்லிட்டு இருந்தாரு. எனிவே எல்லாருக்கும் மறக்கலாம், அதை சொல்லும் போது ஒரு ஃப்ளோல மறக்கலாம். நானும் இப்படி எல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதான் விமர்சனத்துக்குரியதுதான். ஏன்னா நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், ஒரு ஒரு விஷயத்த சொல்ல வரும்போது டிக்ளேர் பண்ணி இதுதான்ப்பா இப்படி நடந்துச்சுப்பான்னு சொல்றதுக்கு எந்த சிக்கலும் இல்லை. நீங்க இதுக்கு முன்னாடியே டேப் எல்லாம் கையில வச்சிருந்து அதன் அடிப்படையில வீடியோ எல்லாம் போட்டு காட்டுவீங்க சில விஷயங்கள்லாம் இருக்கு.
ஏன் அவங்க அம்மா இவங்க ஜெயலலிதா, பழனியம்மா இல்ல ஜெயலலிதா,
ஆ ஓகே,
அவங்க பேப்பர் பார்த்துருக்கீங்களே, நல்லா இருபத்தெட்டாம் நம்பர் ஃபாண்ட்ல கொட்டை கொட்டையா டைப் பண்ணி வச்சுதான் அவங்க வந்து வரிக்கு ஒருக்க பேப்பர் அப்படின்னு சவுண்டு கேட்கும் அந்த மைக்ல.
ஆமா ஆமா
என்னன்னா வரிக்கு ஒருக்க பேப்பரை திருப்புவாங்க அவங்க.
ஆமா கடைசியா அவங்க பங்கு பெற்ற தேர்தல் பிரச்சாரத்துல கூட கண்ணாடி கூண்டுக்குள்ள உட்காந்து பேப்பர் படிச்சுதான் இது பண்ணாங்க.
ஆமா, பேப்பரை திருப்பிதான்.
அது தவறும் இல்லை,
அவராவது துண்டு சீட்டு, நீங்க மொத்தமே ஸ்கிரிப்ட்.
பண்டிலா வரும். ஒரு ஏ ஃபோர் ஷீட் பண்டில் டிஎன்பிஎல்ல இருந்து வந்துச்சுன்னா அந்த பண்டில் முழுக்க ஒரு மாநாட்டு உரையா இருக்கும்.
ஆமா,
அதன்படி மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாண்புமிகு
மாண்புமிகு மாண்பு மிகு இல்ல மாண்பு எதிர்கட்சி தலைவர்
இப்படி பேசி இருக்கிறார். அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப திடீரென்று வந்து விழுந்திருக்கிறது தவெகவின் பஞ்சாயத்துகள்.
இருபத்தி மூணு மாநாடு.
ரீ ரிலீஸா?
யார்கிட்ட பேசுற?
ஓ, அண்ணன் வர்றாரு, நம்ம தான் இனிமேல் நம்ம தான்.
அனுமதி கொடுத்துட்டாங்களா? நம்ம தான் தான் அனுமதி எப்படி கிடைச்சிச்சு?
பயந்து போய் கொடுத்துட்டாங்க.
அடேங்கப்பா,
அப்படித்தானங்க சொல்றாங்க.
அவங்க கொடுத்த தேதி வந்து ஒரு ரெண்டாம் தேதி வாக்குல கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரிப்ளை வந்து இருபத்தி எட்டாம் தேதி வாக்குல பெர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க.
அண்ணன் வர்றாரு வழி விடுன்னு எழுதி கொடுத்தாங்க.
ரெண்டாம் தேதி அவங்க பதில் கொடுத்துட்டாங்க.
அண்ணன் எப்படி வர்றாருன்னு கேட்டிருக்கிறாங்க, எழுதி கொடுத்துட்டாங்க திரும்ப.
அதை கொடுத்ததுக்கு நாலு நாள் கழிச்சு ஆறாம் தேதி தான் கொண்டு போய் விஜய் தரப்புல இருந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க. அப்ப நாலு நாள் கழித்து அவர்கள் கொடுத்ததற்கு பிறகு அதையும் படிச்சுட்டு உடனடியாக அனுமதி கொடுக்குறோம்னு நேற்று அறிவிப்பும் கொடுத்துட்டாங்க.
என்ன பொதுக்கூட்டம் நடத்துறாங்க? ஒரு அரங்க கூட்டம் நடத்துறதுக்கு எவ்வளவு ஃபார்மாலிட்டி இருக்கு தெரியுமா? எத்தனை போய் எத்தனை இடத்துக்கு போய் லெட்டர் வாங்க வேண்டியது இருக்கு தெரியுமா? என்ஓசினா என்னன்னு தெரியுமா?
என்ஓசி கிடைக்காம எவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம் தெரியுமா?
ஆஹ்
அப்படி ஒரு சிக்கலோடு அந்த மாநாட்டினுடைய தேதி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு பக்கம் செய்தி போய் கொண்டிருக்கும் போது மத்திய அமைச்சர் ஒருவருக்கு மிக நெருக்கமான ஊடகங்களில் ஒரு செய்தி ஒன்று நேற்று நள்ளிரவு வாக்கில் கசிய விடப்பட்டது.
ம் ம்
அதிமுகவை சேர்ந்த மூத்த தலைவர் செஞ்சியார் அவர்கள், அவர் பேர் என்ன, senji ramachandran அவர்கள், அவர் வந்து தாவேக்காவிற்கு ஒரு விஸ்வகுருவாக, ஒரு தளபதியாக
senji ramachandran. அது இந்த ராமச்சந்திரன் பேர் வச்ச எல்லாமே இப்படி ஜம்பிளே இருக்கிறாங்க. ஒண்ணு முதல்ல எம்ஜி ராமச்சந்திரன், என்ன அவரு காங்கிரஸ் திமுக அதிமுக ஜம்பு. அடுத்து இவர் பண்ருட்டி ராமச்சந்திரன், அவர் தமிழ்நாட்டுல இல்லாத கட்சியே இல்லை அப்படின்ற அளவுக்கு தாவேக்கால மட்டும் அவர் இல்ல, அதையும் இட்டு நிரப்புவதற்காக திமுக அதிமுக என்று பல கட்சிகளில் பயணித்த செஞ்சி ராமச்சந்திரனை இறக்குவதாக.
ஆஹ் என்ன தக்காளி தொக்கா மதிமுக இருந்திருக்காரு.
அது சரி,
தமிழ்நாட்டுல திமுக செங்குத்தாக இரண்டாக பிளந்திருக்கிறதுன்னு வர்ணிக்கப்பட்ட வைகோ அவர்களோடு அந்த திமுக பிரிவினை பேட்ச்ல அவரும் போயிருந்தார்.
வெளியே போன பேட்ச்.
ஆஹ் அமைச்சர் அளவுல திமுகல இருந்த மிக முக்கியமான நபர், இப்ப அதிமுகல மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டால இருந்தவர், இப்ப அவைத்தலைவராகவும் அவர் தான் இருந்தாரு. பலருக்கும் இந்த இப்படி ஒரு பெயர் அடிபட்ட உடனே ஐயோ ஐயா எங்க இருக்கிறாரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, கடைசியா எப்ப பொதுக்கூட்டங்கள்ல எதுவும் பேசியிருக்கிறாரா அப்படின்னு தேடி போகும்போது ஒரு வருடத்திற்கு முன்பாக அந்த கட்சியில் நடந்த உட்கட்சி விவகாரங்கள் இது குறித்து பேசுவதற்கு அவருக்கு அந்த நேரத்துல பொறுப்பு வழங்கப்பட்ட போது மட்டும்தான் ஆக்டிவா இருந்தாரு. அதுக்கு பிறகு இல்லை. அது விஜய் கட்சியில அவர் இணைய போறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அவர் யாரு, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன, பல்வேறு விஷயங்களை நம்ம பேரலை பஞ்சில் சந்தோஷ் வந்து தொகுத்து ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்கிறாரு. அதை பார்க்க முடிஞ்சவங்க போய் பாருங்க. இப்படி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இப்போ பலரும் என்ன விமர்சனம் வச்சாங்கன்னா, எதுக்காக இப்ப தேவையில்லாம செஞ்சி ராமச்சந்திரனை கூட்டு வர்றாங்க, ஒரு மூத்தவரை கூட்டு வர்றாங்க அப்படின்றாங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்னு தவெக தரப்புல இருந்து பேசுவதற்கு ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டோம். ஏன் இதுல வர்றதுல என்ன தப்பு? நாங்க அழைப்பு வந்து அதிமுகல மட்டும் இல்ல, திமுகல இருக்கக்கூடிய ஒரு சில சீனியர்ஸுக்குமே கூட தான் நாங்க அழைப்பு கொடுத்துருக்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமிக்கே கொடுத்தாலும் கொடுத்துருப்போம், எங்களுக்கு தெரியாது.
அதுல என்ன செக்குனா, திமுகவுக்கு தான் பாதிப்பு வரப்போகுது, seeman க்கு தான் பாதிப்பு வரப்போகுது அப்படின்னு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது அதிமுக காரங்களும் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு ஒரு பாதிப்பும் கிடையாது, அது திமுகவுக்கு தான் பாதிப்பு, அது வந்து திமுக கிட்ட இருந்து தான் எல்லாத்தையும் பிரிக்க போறாங்க, நாங்க சேஃப் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
முதல்ல பத்த வச்சு அண்ணன் பத்த வச்ச வெடியே வந்து அவங்க கட்சி கொண்டு அப்படி யாரும் புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் ஈஸியா டேக் it for கிராண்டட்னு அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சீனியரை தான் கூட்டு போயிடுறாங்க. அது என்ன என்ன பிரச்சனைன்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியல.
திமுக அப்படியான சீனியர் நபர்கள், முகம் தெரிந்த நபர்கள், பெயர் சொன்னா இதாகிற நபர்கள் அப்படிங்கிற மாதிரியான நபர்களை ஐடென்டிஃபை பண்ணி தூக்குறது அப்படிங்கிறது இது சமீப காலங்கள்ல நடக்கல. ஒரு சிலர் வந்து நடந்திருக்கு அப்படின்னு ரெண்டு மூணு பேரை பிஜேபியில சேர்ந்து குறிப்பிடலாம்.
அதெல்லாம் ரிட்டையர்டுங்க.
ரிட்டையர்டு அவங்க வந்து ஒரு ஒரு அரசியல்ல இருந்து போதும் அப்படின்னு ஒதுங்கிய நபர்கள்.
ஆமா,
ஆக்டிவா இருக்கக்கூடிய சீனியர்ஸ் வந்தாங்கன்னா அந்த கட்சிக்கு எவ்வளவு வேல்யூ இருக்கும் அப்படின்னு கேட்டா உண்மையிலேயே அது ரொம்ப பெரிய வேல்யூவை கொடுக்கும். விஜயகாந்துக்கு எப்படி பண்ருட்டியார் வந்ததற்கு பிறகு அந்த கட்சி அவர் இருக்கும்போதே ஓரளவுக்கான ஒரு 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 அரசியல் விவாதங்கள்ல அவர்கள் பங்கெடுப்பதற்கு உண்டான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்தது. அதை கரெக்டா விஜயகாந்த் பயன்படுத்தல அப்படிங்கிறது விஜயகாந்த் மீதான விமர்சனம். அது ஒரு பக்கம் இருக்கலாம். பண்ருட்டியாருமே கூட அவர் சொல்ல வேண்டிய இடத்துல சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்ல முடியல அப்படிங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதற்கு பிறகு பண்ருட்டியார் அதிலிருந்து வெளியேறியதும் சரி, அதற்கு பிறகு தேமுதிக என்ன நிலைமைக்கு போயிருந்தது அப்படிங்கிறதும் தெரியும். இந்த மாதிரி மித்த கட்சிகள்ல அதிருப்தியில் இருக்கக்கூடிய சீனியர்ஸை கூப்பிடுவதன் மூலமா புதிதாக உருவாகக்கூடிய கட்சிக்கு ஒரு சில பொலிட்டிக்கல் இஷ்யூஸை அட்ரஸ் பண்றதுக்கு ஒரு இன்புட் கொடுக்கறதுக்கு உதவியா இருக்கும். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மாநில சுயாட்சி குறித்து இந்த நேரத்துல கலைஞர் இதை பேசினாரு, எதிர்த்தது, இந்த மாதிரி அதான் அவர் சொல்ல மாட்டாரு, அவர் அதெல்லாம் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணிக்கோங்க.
அதிமுக எதிர்த்தது. ஆமா
இப்ப இந்த மாதிரியான சில கடந்த கால வரலாறுகளை சொல்லும் போது, அப்ப நான் வந்து சட்டமன்றத்துல இருந்தேன், அப்ப நான் வந்து பார்லிமெண்ட்ல இருந்தேன், அப்ப வந்து எங்க தலைவர் வந்து ஒரு கண்டன அறிக்கை எழுதி கொடுத்தப்ப அதை நான் இது பண்ணி அங்க பத்திரிகையாளர்கள் சந்திப்புல இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம், இப்படியெல்லாம் பல்வேறு விஷயங்களை அரசியல் கட்சி தொடங்கக்கூடிய புதிய தலைவர்களுக்கு சொல்லுவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பாகவும் அமையும்.
ஆமா. அப்புறம் யார் இப்ப seeman லாம் வாழ்த்து சொல்றாரு கட்சிக்கு, இந்த வாழ்த்தை நம்ம எப்படி ஏத்துக்கிறது, அதுக்கு என்ன பதில் பதிலளிக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து இவங்களுக்கு தெரியாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் சினிமாவுல என்ன வாழ்த்துறாங்கன்னா நன்றி, வாழ்த்தல அப்படின்னா அதை மறந்துட்டு போயிடுறது, இப்படிதான் இருந்திருக்கும் டிப்ளமசி.
ஆமா,
இங்க அப்படி இருக்க முடியாது. அதை தாண்டிய ஒரு சதுரங்கத்தை ஆடுவதற்கான யோசனை திறன் வேண்டும். அதற்கு சீனியர் கண்டிப்பா தேவை.
தேவைப்படுவாங்க. அதை வந்து கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ஆக்டிவா இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் வட்டங்களோடு தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்களை கூப்பிடணும்.
ஜெயக்குமார் மாதிரியா?
இருக்கலாமே, தப்பு இல்லையே. இப்ப ஜெயக்குமார்லாம் வந்து வெளியில பிரஸ் அட்டன் பண்றாருன்னா பத்திரிகையாளர்களா யோசிக்கும் போது அது ஒரு மாசா இருக்கும்.
ஆமா, கேட்கலாம்.
நீ எந்த கேள்வி வேணாலும் அவர்கிட்ட கேட்டுட்டு அவர்கிட்ட நீங்க வந்து சண்டை இல்லாம பதில் வாங்கிட்டு வர முடியும்.
ஆமா, புஸ்ஸி ஆனந்த பேசாம தலைவராக்கிட்டு இவரை ஜெயக்குமார் அவர்களை வந்து இதா ப்ரொபோஸ் பண்ணலாம், பொதுச் செயலாளரா.
சில விஷயங்களை நான் பேச வேண்டாம் என்று தவிர்க்கிறேன்.
புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகளில் வேறு சில சிக்கல்கள் இருந்து கொண்டிருக்கிறது.
என்ன பிரச்சனை?
அது கொஞ்ச நாள் கழிச்சு விஜயே முடிவுக்கு வருவார். அப்போது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய சூழல் முடிவு எடுப்பார்.
Vijay முடிவு எடுப்பார்.
ஆமா, அவர் எடுக்க வேண்டிய நெருக்கடிக்கும் அவர் உள்ளாவார். அது வந்து இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் அங்கு தொடர்பில் இருப்பது போல தோற்றம் அளிக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய நடவடிக்கையும் கட்சிக்குள் அவருடைய செயல்பாடுகளும் ஒரு சில கலக்கங்களையும் வருத்தங்களையும் கொடுப்பதற்குண்டான சூழலை நோக்கித்தான் நகல்கிறது அப்படின்னு அங்கிருந்து வந்த ஆடு சொல்லுச்சு. அப்புறம் நம்மளுக்குமே பல நேரங்கள்ல வைந்த விமர்சனங்கள் அப்படிங்கிறது ரிட்டையர்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் அந்த மாதிரியான நபர்களை வைத்துக்கொண்டு ஒரு பியூரோக்ராட்டாக செயல்பட முடியுமே தவிர, அறிக்கைகள் வெளியிட முடியுமே தவிர, அறிவிப்புகளை கொடுக்க முடியுமே தவிர, நலத்திட்டங்கள் இப்படி செய்ய முடியும் என்பதை சொல்ல முடியுமே தவிர, இம்ப்ளிமெண்டேஷன் அப்படின்னு ஒண்ணு வரும்போது முன்னாள் சீனியர் அரசியல் தலைவர்களுடைய தலையிடுதல் இருந்தா மட்டும்தான் அது சாத்தியமாகும். அது வந்து பாண்டிச்சேரி மாதிரியான ஒரு ஊர்ல வெறும் மூவாயிரம் ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில ஜெயிச்சவரை வச்சுக்கிட்டுலாம் நீங்க பண்ண முடியாது.
ஒரு நோக்கமுள்ள அரசியல் தலைவர் இருக்கணும். ஏன்னா நோக்கம் இல்லாத அரசியல் தலைவர்கள் இருந்தாங்கன்னா வந்து அதிகாரிகள் ஆட்டம் போட்டு அழித்து விடுவார்கள். அது சமீபத்துல ஒரிசா மாதிரியான இடங்கள்ல கூட நம்ம பார்த்தோம். இந்த மாதிரியான சிக்கல்கள் அப்படின்றத தவிர்க்கணும் அப்படின்னா அதுக்குதான் அரசியல் சிந்தனை தேவை. இப்ப கலைஞர் திட்டத்தை செயல்படுத்துறாருன்னா, ஆமா நாகநாதன் சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு, இது பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கு, நம்ம வந்து இந்த அடுப்பு கொடுக்கலாம் அப்படின்றது. ஆனா அது எந்த அளவுக்கு மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படின்றத வந்து கலைஞர் விஷுவலைஸ் பண்ணா மட்டும்தான் அந்த ஸ்கீமை அக்செப்ட் பண்றது ரிஜெக்ட் பண்றது அப்படின்றத இது பண்ண முடியும்.
விஷனரி தெரியணும்.
ஆமா
இப்ப உதாரணத்துக்கு அருந்ததி உள்ளீடு ஒதுக்கீடு எவ்வளவோ கேசுகள்ல அது ஜெயிச்சு நின்றுச்சுல்ல.
ஆமா ஆமா.
அதுக்கு வந்து வெறுமனே அதிகாரிகளுடைய கருத்துக்கள் மட்டும் இருக்காது, சமூகம் குறித்தான புரிதல்ல இருந்து
அதிகாரி என்ன சொல்லுவாங்கன்னா, தலைவரே எதுக்கு தலைவரே தேவையில்லாத பிரச்சனை, இவங்கள்ட்ட இருந்து ஓட்டும் வராது, இந்த ஏரியால இத்தனை பேர் தான் இருக்கிறாங்க, எங்களுக்கு கவுண்ட் தெரியும், தேவையில்லாம சி ரிஸ்க் ரிஸ்க் எடுக்காதீங்க, கோர்ட்ல அடிச்சு விட்டுருவாங்கன்னு அட்வைஸ் பண்ணுவாங்க.
பண்ணுவாங்க. சத்துணவு திட்டங்கள் வரும்போது பணம் இல்லை அப்படின்னு காமராஜர் சொல்ற மாதிரி அப்படிம்பாங்க.
ஆமா, அம்மா உணவகத்தை மூடிடலாம்பாங்க.
இப்போ இதெல்லாம் வந்து விஷனரியோடு தொடர்பு படுத்தி அரசியல்வாதி பார்க்கறதுக்கு உண்டான சூழல் ஒண்ணு தேவை. அதை நோக்கி தான் வரணும். இப்ப புஸ்ஸி ஆனந்த்
இப்ப நம்மகிட்ட அதுவும் கிடையாது.
அது நம்ம பாங்கு சில்வர் ஸ்பூனா இருக்கிறோம்ல, நம்மளுக்கு தெரியாதுன்னா ஒத்துக்கணும், ஒத்துக்கிட்டு தான் நம்ம உள்ள வரணும்.
ஆஹ்
புஸ்ஸி ஆனந்த் எதுக்கு சம்பந்தமே இல்லாம பேசுறீங்க, விமர்சிக்கிறீங்க அப்படின்றது நீங்க விமர்சிக்கலாம். பட் அவரே வந்து அந்த கொடி அறிமுக நிகழ்வுல உணவு பரிமாறும் போது பேசிய வீடியோ காணொலி இருக்கு, நீங்க வாய்ப்பு இருந்தா தேடி பாருங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள்ட்ட அவர் இந்த கட்சியினுடைய பொறுப்புல இருக்கிறாருங்கிறதுக்காக அவர்கிட்ட மைக்கை நீட்டி அவர்கிட்ட சில விஷயங்களை கேட்கறதுக்கு வந்தா அவர் சொல்லக்கூடிய பதில இருந்து தான் அவருடைய அரசியல்ல அவர் அவருடைய ரோல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. நான் தளபதி அவர்களோடு இருக்கேங்கிறதுனால தானே நீங்க வந்து என்னைய பேட்டி எடுக்கிறீங்க, இல்லைன்னா நீங்க இப்ப நம்ம வந்து வெளிச்சத்துக்கு வருவோமா?
அப்கோர்ஸ் அதான உண்மை.
அது உண்மைங்க. ஆனா அரசியல் கட்சியா ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் அப்படி பேச முடியாதுங்க.
ஆஹ்
எங்களுக்கென்று இருக்கக்கூடிய விஷன் எங்களை தேடி உங்களை உங்களை மாதிரியான ஊடகங்களை எங்களை தேடி தேடி கொண்டு வரும். நீங்க வெறும் அறிமுகத்தை மட்டும்தான் பார்த்தீங்க, நாங்க அறிவிக்க போற விஷயங்களும் எங்களுடைய செயல் திட்டமும் எங்களுடைய சிந்தனை முறைகளும் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை விட எந்த விதத்தில் மேலோக்கி இருக்க போகுதுன்றதை பார்த்துட்டு ஊடகங்கள்ல நீங்களே இருந்தா கூட நீங்களே எங்களுக்கு சார்ந்து வேலை செய்யக்கூடிய அளவிற்கான ஒரு புஷ்ஷ கொடுக்கும். அப்படியான ஒரு விஷனரி திட்டங்களோட நாங்க இருக்கிறோம், வெயிட் அண்ட் சீன்னு சொன்னீங்கன்னா
அது செயலாளர், செயல் ஆளர், செயல்னு ஒண்ணு செஞ்சா மட்டும்தான் அவரை ஆளரா மதிப்பாங்க.
நீங்க செய்யறதுக்கு தானுங்க அந்த பொறுப்பு.
இப்ப திமுகல பேராசிரியர் அன்பழகன் அவர்கள், அவர் தான் நீண்டகால பொதுச் செயலாளராக இருந்தாரு. அவரை என்னைக்குமே கலைஞரோட ஃப்ரெண்டு, அண்ணா கூட இருந்தவர், அப்படி யாரும் அணுகலை. அவரை பதேசி வரைக்கும் பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர்னா அன்பழகன் அப்படின்ற பேரு தான் ஞாபகத்துக்கு வரும், பேராசிரியர் தான் ஞாபகத்துக்கு வரும். அவரை போய் அணுகுறாங்க. ஏன்னா அவர் வந்து அந்த கட்சிக்கு தெளிவுபடுத்துவார்.
ஆமா,
பெரியாரே அவர் சொல்லுவாருங்க, ஆயிரம் சொல்லுவாருங்க, கட்சிக்கு இருக்கிற நெருக்கடியில இருந்தாங்க பேச முடியும்னு சொல்லிட்டு அப்படி லெப்ட்ல வச்சுட்டு பேசுவாரு.
இன்னும் அந்த பேட்டிகளும் கூட இருக்கு.
இருக்கு அந்த ஒரு செயல செயல் ஊக்கம் இருக்கணும்ல.
அது இருக்காது. ஏன் இருக்காது அப்படின்னா அவங்க அது அதான் சொல்றேன்ல, ஒரு செலிபிரிட்டி மூடுல இருந்து பண்றது.
பங்காரு மூடுல இருக்கிறாரு.
அது பண்ணையார் பங்கார் இருக்கிற இந்த யூடியூப்ல இன்ஸ்டால வைரல் ஆனவங்கள்ட்ட பேட்டி கேட்க போகும்போது நீங்க ஏன் இப்படி ஃபன்னா பண்றீங்க, நீங்க ஏன் உங்களை பைத்தியம் மாதிரி காட்டிக்கிறீங்க, இது நல்லா இருக்காதே உங்களுக்கு, இதெல்லாம் பண்றதுனால தானே நீங்க நீ தேடி வர்றீங்க அப்படின்னு காத்து கருப்புகளை பேட்டி கொடுக்குற மாதிரி புஸ்ஸி ஆனந்த் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
அந்த இப்ப ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு
அப்படி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் தான் அவர் அடையாளப்படுறாரு.
அப்படின்னு நீங்க சொல்றீங்களா?
இல்லைங்க, அவர் எம்எல்ஏவா இருந்திருக்காருங்க.
எது மூவாயிரம் ஓட்டு வாங்கியா?
ஏதோ ஒண்ணு வாங்கினார்ல, லசாக்கு கேம்ப்ல ஜெயிக்க முடியாத ஒருத்தர்லாம் தன்னை ஒருங்கிணைப்பாளர் என்று அறிவித்துக் கொண்டிருக்கும் போது புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன குறை சொல்லுங்க?
நான் போனேன் நான் போனேன் பாண்டிச்சேரியில அந்த புஷி எங்க இருக்குன்னு பாக்குறதுக்கு. அது ஒரு தெரு, அவ்வளவுதான்.
அது ஓகே. ஆனாலும் அந்த நேரத்துல நின்னு இருபத்தி ஒரு ஓட்டா இருந்தாலும் வாங்கி நீங்க ஜெயிச்சிருந்தீங்களா? ஜெயிச்சுட்டாரு அவரு. அதனால அவர் ஒரு அரசியல் தலைவர்னு அடையாளப்படுத்துறாரு. அப்ப அந்த அரசியல் தலைவருக்கு உண்டான நடையிலிருந்து அந்த பதில் வந்திருந்துச்சுன்னா we can appreciate him. ஆனா அது அது நடக்கல அப்படிங்கிறது தான் அதனுடைய வருத்தம். அப்ப அந்த இடத்துல இருந்தே கட்சி தங்களுடைய படிப்படியாக தோற்றுக்கொண்டே இருக்கிறது. விமர்சனங்கள் இப்ப எப்படி வர வைக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லக்கூடிய விஜய் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லல அப்படிங்கிற பிரச்சனையை எடுத்துட்டு வர்றாங்க. இதை எடுத்துட்டு வர்றவர் யாருன்னா H.Raja, பாஜகவின் இன்றைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடியவர். நாளைக்கே அவங்க மேனேஜரை மாத்துவாங்க. அதனால அவருக்கு இன்றைய அப்படிங்கிற அடைமொழியோடய அவரை நம்ம பொருத்தி பார்க்கலாம். அதை ஸ்கவுட் எலெக்ஷன்ல நின்று இருபத்தோரு ஓட்டு கூட வாங்கி ஜெயிக்க முடியாத அளவுக்கு இருந்தார்ல, அவர் கேட்கிறாரு. அவர் கேட்டுட்டு சில விஷயங்களை சொல்றாரு. விநாயகர் சதுர்த்திக்கு ஏன் வாழ்த்து சொல்ல, சாய்பாபாவுக்கு வாழ்த்து சொல்ல சொல்லி கேட்டிருந்தா அவர் சொல்லியிருப்பாரு, அண்ணே எனக்கு வன்மம் இல்லைண்ணே, நீங்க கோயில் கட்டியிருக்கீங்கண்ணே, இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல நியூஸாவும் இருக்குண்ணே, அதுக்கு மேல எனக்கு அது சொல்ல விருப்பம்.
சாய்பாபாவுக்கு எப்படி அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு வாழ்த்து சொல்றதா?
ஏங்க, சாய்பாபாவுக்குன்னு ஒரு நாள் இருக்கும்ல, அதுக்கு ஒரு வாழ்த்து சொல்லக்கூடியவர் தான் சொல்லலாம் தான்.
இல்ல
ஏன்னா கோயில் கட்டியிருக்காருல்ல, அவர் தான் கட்டியிருக்காரு. Vijay அவர் அம்மாவிற்காக கட்டி இருக்கிறாருன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா
Vijay அவங்க அம்மாவுக்காக சாய்பாபா கோயில்
இல்ல இல்ல
கோயில்
கட்டியிருக்காரா?
இது பண்ணுவாங்களே
கட்டியிருக்காரு, இருக்கு இருக்கு, அவரே வழிபட்டு இருக்கிறாரு.
அது என்ன இவர் சீரடி சாய்பாபா புட்டபர்த்தி பாபாவா?
இல்ல அந்த இப்படி கால் கூட இப்படி போட்டு உட்கார்ந்துருப்பாரு அவரு, பேர் தரல எனக்கு, அவருக்கு கட்டி இருக்கிறாங்க.
ஆஹ் சீரடி பாபா. ஆஹ் பாய் பாபா தான். ஆஹ்
இப்போ வாழ்த்து சொல்றதுல அவருக்கு எதுவும் தடை இருக்கா இல்லையாங்கிறது இருபத்தி மூணு மாநாடு தெரிஞ்சதுக்கு பிறகுதான் தெரியும்.
ம்
அதுக்குள்ள நம்ம வந்து பொலிட்டிக்கல் ஆர்குமெண்ட்ல எல்லாம் விஜய்கிட்ட பேச வேண்டிய அவசியமும் கிடையாது, அதுக்கான சூழலும் கிடையாது. இப்போ வரைக்கும் அவர் நடிகர் Vijay தான்.
கோட்டு தான்.
கோர்ட்டுக்காக சொல்லாம மறந்துருப்பாப்புல.
அது எப்படி அரசியல் கட்சியா வந்ததுக்கு பிறகு நீங்க ஆடியோ லான்ச்சை வச்சு தவிர்த்துட்டு வந்துட்டீங்கன்னா வாழ்த்து சொல்லுவீங்களா மாட்டீங்களான்றத அவங்க கேட்பாங்க தான்.
கலெக்டர்லாம்
ஆனா அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கணும்ல, நான் இதனாலதான் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்து சொல்லல அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ண வேண்டிய பொறுப்பும் அவருக்கு இருக்கு. இப்ப திமுக வாழ்த்து சொல்லல, ஏன் சொல்லல ஏன் சொல்லலன்னு திருப்பி கேட்கறதுக்கு பின்னாடி இருக்க காரணம் அவங்களுக்கு தெரியும். ஏன்னா இவங்க சொல்ல மாட்டாங்கன்றது உறுதிப்படுத்திட்டாங்க, நான் சொல்ல முடியாது அப்படின்னு. கலைஞர் டிவியா இருந்தாலும் சரி, எந்த சேனலா இருந்தாலும் சரி, அவங்க நடத்துறதுல என்ன விளக்கம் கொடுப்பாங்க? விடுமுறை தினம் தான் சொல்லுவாங்க. அப்ப அவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு. நம்ம நம்ம வந்து சாய்பாபாவுக்கு ஒரு பக்கம் கோயில் கட்டுவோம், விநாயகருக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம்னா H.Raja கேள்வி கேட்க தான் செய்வாரு. H.Raja கேள்வி வந்து அபத்தமான கேள்வி. அப்படி ஒரு அரசியல் தலைவர் இந்த விஷயங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அரசியல் தலைவரா நீங்க வந்துட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி தான். கேமரா பார்க்காம என் கேமராமேனை பார்த்து கேட்கிறேன்னா, ஏன்னா கேமராமேன் Vijay ஃபேனா இருந்து இந்த ஆர்குமெண்ட் என்கிட்ட வைக்கிறாரு.
இல்ல அன்னைக்கு கவர்மெண்ட் ஆளுங்க கலெக்டர்லாம் லீவ், அவங்க
கவர்மெண்ட் ஹாலிடே, கலெக்டர்லாம் லீவு, கலெக்டர் தானே எழுதி கொடுப்பாரு. ஆக இப்படி ஒரு சிக்கல் நடந்து கொண்டிருக்கிறது. Vijay அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத வந்து இப்பதான் டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு, டீசர் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. படத்துக்கான ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி தான் இந்த மாநாட்டு மேடை இருக்கும் அப்படிங்கிறதான் பலருடைய எதிர்பார்ப்பும் கூட.
அவர் வரும்போதே ஒரு போர் மூடுல தான் வர்றாரு.
அதுல வரட்டும்.
போர் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வர்றாரு. வெற்றி பெறுவோம், தீபம் ஏந்துவோம், வாகை சூடுவோம், யாரை கொல்ல போறாங்கன்னு தெரியல.
வெற்றி கொடி, வீரக்கொடி, இதெல்லாம் வந்து சின்ன பசங்க விளையாட்டு மீம் டெம்ப்ளேட்
இது அதிரடி புலி, இது குழம்பு புலி, இது அட்டகாச புலி, இது அமர்க்கள புலி.
இதோட சேர்த்து H.Raja இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாரு. இவருடைய அரசியல் நகர்வு எல்லாம் பார்க்கும்போது நீங்க எப்படி அண்ணே, நீங்க சீனியர் லீடர், நீங்களே சொல்லிக்கிறீங்க, பாஜகவும் உங்களை அதன் அடிப்படையில இருந்துதான் உங்களுக்கு பாஜகவின் ஒருங்கிணைப்பு குழுன்னு பொறுப்பு போட்டிருக்காங்க. அவர்கிட்ட நீங்க என்ன அரசியல் நடவடிக்கையை பார்த்தீங்க? அவருடைய அரசியல் நகர்வுகளை பார்க்கும்போது திராவிட கட்சிகளுக்கு தான் எதிராக இருப்பார். அவர் இன்னும் அரசியலே கட்சி ஆரம்பிச்சு ஒழுங்கா அனௌன்ஸ் பண்ணி கொள்கையை கூட சொல்லல, அவருடைய முழக்கம் கூட என்னன்னு தெரியல. அதுக்குள்ள வந்து அது திமுக ஓட்டை பிரிக்க போகிறது. உங்களுடைய கோரிக்கையும் உங்களுடைய கேள்வியும் நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு இருக்கிற சந்தேகத்தையும் நம்ம கேட்டுறணும்.
ம்
இப்ப அவர் வர்றாரு, பொலிட்டிக்கலா புதுசாக ஒரு கட்சி என்டர் ஆகும்போது அவரு விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை அப்படின்னு டிக்ளேர் பண்றாரு. அப்புறம் மொழி உணர்வு, மொழி மொழிப்போர் தியாகிகள், வீர வணக்கம், இதெல்லாத்தையும் சொல்லிட்டு நான் உள்ள வர்றேன். தோழர்கள் என்னதான் நான் எல்லாரையும் அழைக்கணும்னு சொல்றது, உறுதிமொழியில வந்து சாதி மத இன பாகுபாடு இல்லாத அப்படிங்கிறத அழுத்துறது, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு ஒரு புதுசா ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ் வந்துச்சுன்னா மாற்று அரசியலுக்கு உண்டான இடத்துல நீங்க எங்க இருப்பீங்கன்னு மட்டும் யோசிச்சு சொல்லுங்க. நீங்க ஏழாம் நம்பரு, ஓகே, ஏழாம் நம்பராவே இன்னொருத்தன் வந்துட்டான்னா நீங்க எட்டாம் நம்பரா தானே போக முடியும். அல்ல ஏ அப்புறம் உங்களுக்கான இடம் எங்கனே இருக்கும்? அந்த கேள்வி தானே யதார்த்தமான கேள்வி. அப்ப தமிழ்நாடு அரசியல் என்பது இந்த மக்களை வெல்லுவதற்கு, இந்த மக்களிடம் வாக்கு பெறுவதற்கு இது இதெல்லாம் தான் கரெக்டான ரூட்டுன்னு நேத்து வர்ற விஜய் தெரிஞ்சுக்கிட்டார் போலனே, அவர் அந்த ரூட் எடுத்துட்டார்.
இந்த முந்தா நேத்து கிளம்பி போன அண்ணாமலை கூட அவ்வப்போது இதெல்லாம் புரிஞ்ச மாதிரி பேசுவாப்புல. இவர் தான் பாவத்தை மறுபடியும் மைக்கு கிடைச்ச உடனே பாய ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த புனை சுருட்டு பயலே இறக்கி விட்டு ஒரு மைக்கை நீட்டினோம்னு வைங்க.
முடிச்சு விட்டுலாம். அப்படியெல்லாம் தனியா ஒண்ணும் செய்யறதுக்கு அவரால் முடியலன்றதுனாலதான் இருபதாம் தேதி டெல்லி கிளம்பி போறாரு.
ஓ my God.
அமித்ஷாவோடு சந்திப்பான். அந்த இல்ல
பதவியேற்புக்கா? ஏங்க அமித்ஷா அவரே ஜம்மு காஷ்மீர்ல போய் பொய் புழுவிட்டு திரியிறாரு. இவர் அங்க போய் என்ன புழுவ போறாருன்னு தெரியலையே.
இவர் இங்க இருந்து போய் இங்க என்ன நடக்குதுன்னு ஒரு ஒரு உருட்டு உருட்ட வேண்டியதானே.
அங்க போய் புழுகுறது.
அங்க போயிட்டு எனக்கு தலைவர் பதவி கொடுங்க, நான் அதிமுகவோடு பேட்ச் ஒர்க்கை பார்த்து கையில கொடுக்குறேன் அப்படின்னு டீல் பேசுவதற்கு உண்டான வேலை
நான் பாத்துக்கிறேன்றேன்.
எடப்பாடிட்ட எப்படி பேசுவாரு? சரி, இப்ப எடப்பாடி என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு புதுசா இப்ப அவருடைய கட்சியில இருந்து ஆட்களை எடுக்கிறதுக்கு தவெக வருவதாக செய்திகளை, அதுவும் ஆஹ் உம்
இல்ல இன்னைக்கு உருட்டி விட்டாரு ஆர் பி உதயகுமார். அது தேர்தல் வரும்போதுதான் முடிவெடுக்க முடியும், அதுவரை அறிவிக்க முடியாது அப்படின்ட்டாப்ல.
அது கூட்டணி குறித்து.
ஆமா,
ஆமா, அப்ப கூட்டணிக்கு வந்து மீதி எல்லாருமே தயாரா இருக்கிறாங்க.
என்ன சொல்லி இருக்கணும்? பாஜகவோட கூட்டணி இருக்காது அப்படின்னு அவர் சொல்லி இருக்கணும்.
ஆஹ்
சொல்லல.
எப்படிங்க சொல்லுவாங்க? அப்படி ஒண்ணு இருந்தா தானேங்க சொல்லுவாங்க. அவங்க அண்ணாமலையை அனுப்புறதுக்கு காரணமே இதுதான் தானே ஒர்க் பண்றாங்க. இப்போ எடப்பாடி அவர்களுக்கு கூட இருக்கக்கூடிய சகாக்களும் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய பலருமே கூட வெளிப்படையாகவே ஒத்துக்கிட்டாங்க கூட்டணி சேரணும். இன்னைக்கு வைத்தியலிங்கம் வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு, எடப்பாடி உட்பட எல்லாரும் ஒண்ணு சேரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்ட ஆட்சியை நாங்க அமைக்க போறோம்னு சொல்றாரு. வெறுங்கை இத்தனைக்கு ஓபிஎஸ் டீம், அவங்கள்ட்ட ஒண்ணும் இல்ல, பவர் இல்ல, ஒண்ணும் இல்ல. ஆனா அவரு எடப்பாடி சேர்க்கணும், டிடிவியை சேர்க்கணும், சசிகலாவை சேர்க்கணும், எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு நாம ஒரு ஃபார்ம் பண்ணணும்னு வெளிப்படையா சொல்லிட்டாரு. ஆனா வைத்தியலிங்கம் இந்த பக்கம் வருவாரா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர் பேசிய முழு பேட்டியும் கேட்டவர்களுக்கு தெரியும், அவர் அந்த பக்கம் வர்றதுக்கு உண்டான சிக்னல்ஸோட அதை பேசல.
இல்ல அவரும் ஒரு சீனியர் தான்.
ஆமா,
தவெக வந்து அவர் அட்ரஸ் தெரிந்தா லெட்டர் போட்டிருப்பாங்க.
இன்னும் பலரோடு பேச்சுவார்த்தைகள் போய் கொண்டுதான் இருக்கிறதா.
ஓபிஎஸ் இருக்கிறாரா?
ஆமா, திமுக தரப்புக்கும் போயிருக்கு. அப்பா நல்லா போய்கிட்டு இருக்க வண்டியில வீல கலத்தாதப்பா வைப்பாண்டா. அவர் ஒரு முக்கியமான தலைவர்.
இல்ல திமுகல இவருக்கு நல்ல ஆப்ஷன்ஸ் சில இருக்கு. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் ஒரு பயங்கரமான ஆப்ஷன்.
புசியானந்தையெல்லாம் புரட்டி போடும் அளவுக்கு ஒரு புரட்சிகரமான கருத்துக்களை தவெகவுக்கு வழங்குவார்.
ஒரு முக்கியமான அரசியல் தலைவரை நீங்க எப்பவுமே விட்டுறாதீங்க. தமிழருவி மணியன் அவரை நீங்க கூட சேர்த்துக்கணும்.
ஆமா, அவர் கட்சியில சேர மாட்டாருங்க.
ஆதரவாளராக கூட வந்து ஒரு நாலு பேட்டி மட்டும் கொடுக்கட்டும், முடிச்சிடலாம்.
ம்.
ஒரு பெரிய அரசியல் அரசியல் இருப்பிடத்தையே முடிச்சிடலாம் அப்படி
ஏன் நான் வரக்கூடாதா?
என்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். இருந்து விட்டு போகட்டுமே
Vijay என்னை அழைக்கட்டும்.
கொள்கிறேன்.
ம்.
ஒரு அது மாதிரி அதெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் ரன் பண்ண ஆரம்பிச்சா அது ஒரு பக்கம் சூடு பிடித்து ஓடும் என்று நம்பப்படுகிறது.
ஆமா, அதே போல ரொம்ப முக்கியமான இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் நாம் தமிழர்
வாட்ஸ்அப்.
வாட்ஸ்அப் குரூப், அந்த குரூப்ல சில நல்ல நபர்களுக்கும் கூட அழைப்பு போயிருக்குல்ல, அக்கா போயிருக்கு.
ஆமாமா, காளியம்மாக்கா வெளிப்படையாவே அதுக்கு சில செய்திகள் வர ஆரம்பித்து விட்டது. காளியம்மாக்காளிடம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அக்கா வந்து இப்ப மனம் திறந்து சில பேட்டிகள் கொடுப்பதற்கு முன் வந்து சில பேட்டிகளையும் கொடுப்பதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் விஜயினுடைய மாநாட்டு மேடையில் அக்கா ஜொலிப்பாரா அல்லது விஜயினுடைய அழைப்பின் பெயரில் வீட்டில் வந்து சந்தித்து அலுவலகத்தில் ஒரு சந்திப்பை முடித்துவிட்டு தன்னுடைய அரசியல் பிரகடனத்தை தெரியப்படுத்துவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன் இதை சொல்றோம்னா, அவங்க வெளிப்படையா சொல்லிட்டாங்க, ஒருவேளை கட்சியை விட்டு நான் வெளியேறி வேறு ஒரு இடத்துக்கு போறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் நானாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்ணிட்டாங்க. Which means ஒரு நல்ல சிக்னல் அவங்க கொடுத்துருக்குறாங்க.
பிசிறு தட்டதா புரிஞ்சுக்கிட்டாங்க.
அவங்களே நான் என்னடா பிசுறு, நீ தான்டா பிசுறு அப்படின்னு அவங்க தட்டி விட்டுட்டு கிளம்ப போறாங்க. வாழ்த்துக்கள் காளியம்மாள் அக்கா,
நானா வெளியே போனா தானே நான் பிசிறுன்னு ஒத்துக்கிட்டதாயிரும். நீ அனுப்புற வரைக்கும் நான் இங்க இருப்பேன். இந்த பிசிறு ஒண்ணு உன் கண்ணை உறுத்தும், இல்ல உன் கண்ணுக்கு எதிரில விஜய் மேடையில ஜொலிக்கும்.
பாத்துருவோம். ஆமா, உண்மையிலே என்னன்னா காளியம்மாள் அவர்கள் மீதான அரசியல் விமர்சனங்கள் என்பது இப்பயும் உண்டு. அவர்கள் மேடையில் ஏறி பேசக்கூடிய பாடி லாங்குவேஜும் சரி, வார்த்தைகளும் சரி, அபத்தமான சில கருத்துக்களையும் பேசுவாங்க, பொய்களையும் சில இது பேசுவாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு சமீபத்தில் அவங்க பேசுனதும் கூட மிக தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையாகத்தான் இருந்தது. ஆனா பொலிட்டிக்கலா காளியம்மாள் மாதிரியான ஒரு நபர் கிரவுண்ட்ல இருந்து மேல வர்றது அப்படிங்கிறது வந்து அரசியல்ல அவர்களுக்கான அதிகாரத்தை உறுதிப்படுத்துவது, அவர்களுக்கான பொறுப்பை உறுதிப்படுத்துவதுங்கிறது தான் ஒரு கட்சியினுடைய முக்கியமான பொறுப்பா இருக்கும். ஏன்னா காளியம்மாள் மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் நேச்சர் இருக்கிற ஒரு நபர் நாம் தமிழர் மாதிரியான ஒரு கட்சியில பவர் சென்டரா இருந்தாங்கன்னா அது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மெசேஜ்.
ம். ம். ம்.
மாறா அப்படி அவங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவர்களை விட நல்லா ஸ்கோர் பண்ண தெரியாத பலரும் அந்த கட்சியில் இருந்து கொண்டு அவரை பிசிறாக சீமானிடம் முன்னிறுத்துவதும், சீமானே தனக்கு மீறி ஒருத்தர் வளரக்கூடாதுன்றதை நினைச்சு அவங்கள நின்னா ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தொகுதிகளில் அவங்கள மாத்தி மாத்தி நிப்பாட்டுறதும் கூட அவர்களுக்கு தெரிந்த உண்மையாக இருக்கிறது.
ம். ம்.
இப்ப அவங்க வந்து அவர்களுடைய இத்தனை ஆண்டு கால அரசியல்ல கையில இருந்து காசு போட்டிருப்பாங்க, சிலது அவங்க சேர்த்திருப்பாங்க, ஒன்றிருப்பாங்க, என்ன வேணாலும் நம்ம விமர்சனம் வைக்கலாம். ஆனா பொலிட்டிக்கலா தன்னுடைய அதிகாரம் அப்படிங்கிறது தனக்கு ஒண்ணு கிடைக்கணும் அப்படிங்கிறது எல்லா அரசியல்லையும் உள்ள வரக்கூடிய எல்லா இளைஞர்களுக்குமே இளம்பெண்களுக்குமே இருக்கக்கூடிய ஒண்ணுதான். அப்படிப்பட்ட நபருக்கு தவெக மாதிரியான ஒரு புதிதாக வரக்கூடிய கட்சி பெரிய வாய்ப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒருவேளை அவர்கள் அங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு இருக்கவே இருக்கு நம்மளுக்கு அதிமுகன்னு நாம் தமிழர்ல இருந்து வரக்கூடிய எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்கும்.
தாய் கழகம்.
ஆமா, அது வந்து ஒண்ணு விட்ட பங்காளி கழகமா இருக்கும்.
ஆஹா.
அங்கிருந்து பிரிந்து வந்தது தானே, பெரியம்மா சித்தப்பா தானே. ஓ சாட்டை வந்து டைரக்டா அப்பா அப்பான்னே போயிட்டாரு, தந்தை கழகம்.
அப்பா அப்பா அப்ப தந்தை கழகம். ம்,
அப்படி ஒரு லைனுக்குள்ள அது போறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதை நோக்கி தான் அந்த பயணமும் நடந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அது வெளியே வரும். அப்புறம் அன்றே கணித்தார் இந்திரகுமார் milton நீங்க பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பையும் அது உருவாக்கி கொடுக்கும்.
எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம்
அப்போ என்ன நடக்குது?
என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி.
நன்றி.